என்னுடைய நாமத்தை நீ கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. நீ உனக்கு வந்து பலி செலுத்தணும்னு சொன்னா கர்த்தருக்கு செலுத்து. ஏன்னா அவர் தான் உனக்கு இந்த நற்செய்தியை கொடுக்கிறார். அவர் தான் உன்னுடைய கர்ப்பத்தை நிரப்ப போகிறவர். அவருக்கு நீ பலி செலுத்து. உனக்கு நன்மை நடந்தால் நீ அவருடைய நாமத்தை கனப்படுத்து. என்னுடைய நாமத்தை கனப்படுத்தணும்னு என் நாமத்தை நீ கேட்கறது என்ன? ஆனாலும் அவர் சொல்றாரு, அது அதிசயம். அந்த நாமம் என்ன? அதிசயம். அப்போ அவனுக்கு தோன்றினது சாதாரண தூதன் அல்ல, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே அவனுக்கு தோற்றம் தோன்றி இருக்கிறார், அவனுக்கு தரிசனமாகி இருக்கிறார். ஆனா அவர் முன்பதாக நிற்கிறது யாருன்னு கூட தெரியாத ஒரு உணர்வில்லாத மனுஷனாதான் இந்த மனோவா நின்று கொண்டிருக்கிறான். எத்தனை வாட்டி அவன் கேள்வி மேல கேள்வி கேட்கிறான், எல்லாவற்றுக்கும் அவர் பொறுமையோடு பதில் சொல்லுகிறார். என்னுடைய நாமத்தை நீ கேட்க வேண்டியது என்ன? அது அதிசயம் என்றார். இப்ப மனோவா போய் அந்த வெள்ளாட்டு குட்டியெல்லாம் சமைச்சு அந்த போஜன பலியை கொண்டு வந்து கண்மலையின் மேல வைக்கிறாரு. மனோவா வைக்கிறான். அந்த பலியை செலுத்தின உடனே கர்த்தர் வந்து வானத்திலிருந்து அக்னி ஜுவாலைய அக்னியை அனுப்புறாரு. எதுக்காக? அவன் கொடுத்த அந்த பலியை வந்து அவர் அக்செப்ட் பண்ணிக்கிறாருன்றதுக்காக அக்னியை அனுப்புறாரு. அந்த அக்னி வந்து அக்னி ஜுவாலை வந்து பலிபீடத்திலிருந்து வானம் வரைக்கும் அந்த புகை நேரா எழும்புது. அந்த அக்னியில தேவ தூதனானவர் ஏறி போறத இவங்க ரெண்டு பேரும் பாக்குறாங்க. மனோவாவும் அவன் மனைவியும் பார்த்துட்டு முகம் குப்புற விழ விழுந்து வணங்குறாங்க. பத்தொன்பதாம் வசனம் வாசிப்போமா? மனோவா போய் வெள்ளாட்டுக்குட்டியையும் போஜன பலியையும் கொண்டு வந்து அதை கன்மலையின் மேல் கர்த்தருக்கு செலுத்தினான். அப்பொழுது மனோவாவும் அவன் மனைவியும் பார்த்து கொண்டிருக்கையில் அதிசயம் விளங்கினது. அவருடைய நாமம் என்னன்னு சொன்னாரு? அதிசயம்னு சொன்னாரு. இப்போ என்ன விளங்குச்சு? அதிசயம் விளங்கினது. அந்த நாமம் என்னன்றது அவங்களுக்கு விளங்குச்சா? ஆனா இவ்வளவு கேள்வி அவன் கேட்கும் போது அவன் மனைவி எந்த பேச்சும் பேசவே இல்லை. அவ அமைதியா கூட நின்று பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறா எல்லா காரியங்களையும். இப்ப மனோவா தான் பேசிக்கிட்டே இருக்கிறாரு தேவனுடைய தூதன் இடத்துல. தேவனுடைய தூதன் அந்த அக்னி வழியாக வானத்திற்கு ஏறி போனார். இதை பார்த்ததும் மனை மனோவாவும் அவன் மனைவியும் முகங்குப்புற விழுந்து வணங்குகிறார்கள். இப்போ மனோவா என்ன சொல்றான்? அவன் மனைவியை பார்த்து, இருபத்தி ரெண்டாம் வசனம், தன் மனைவியை பார்த்து, நாம் தேவனை கண்டோம், சாகவே சாவோம் என்றான். மறுபடியும் அவிசுவாசம். நான் தேவனை கண்டோம், சாகவே சாவோம் என்று சொல்லுகிறான். அப்படியே பயப்படுறான். இவ்வளவு நேரம் தைரியமா பேசிட்டு இருந்தான். இப்போ அந்த தேவ தூதன் அந்த அக்னி ஜுவாலையில ஏறி போனதை பார்த்ததும் தேவனை பார்த்துட்டோம், இவ்வளவு நேரம் அவனுக்கு அந்த உணர்வே இல்லாம இருக்கிறான், தேவனுடைய தூதன் இடத்துலதான் பேசுறோம் அப்படின்ற ஒரு உணர்வு இல்லாமல் இருந்தான்.
அதிசயம் விளங்குது அவனுக்கு. ஆமா, இவர் தேவனுடைய தூதன் தான் அப்படின்னு கர்த்தர் முகமுகமாய் அவனுக்கு காட்டுகிறார், பிரத்யட்சமாய் அவனுக்கு காட்டுகிறார். அப்பதான் அவன் வந்து புரிஞ்சுக்கிறான், ஆமா வந்தவர் தேவனுடைய மனுஷன் தான் சொல்லி, ஐயோ தேவனை கண்டோம், நாம சாகவே சாவோம் அப்படின்னு சொல்லிட்டு. மனோவா இன்னமும் தன்னை குறித்தும் தன் அறிவை குறித்தும் ரொம்ப மேன்மையா நினைச்சுக்கிட்டு இருக்கான். அவனுடைய மனைவியை நம்பாம சந்தேகப்பட்டு என் கண்ணால பார்க்கணும், என் காதால கேட்கணும் அப்படின்னு விண்ணப்பம் பண்றான் இல்லையா? ஆனால் கர்த்தருடைய தூதனானவரை கண்டும் அவருடைய வார்த்தைகளை கேட்டும் அவரை அறியாமல் நின்று கொண்டிருந்தான். தூதரையும் சந்தேகத்தோட கேள்வி கேட்டு கொண்டிருக்கிறான். கடைசியில ஒரு அதிசயம் நடந்த பிறகுதான் அவருடைய அவர் கர்த்தருடைய தூதனானவர் என்பதை அறிந்து கொண்டான். அவன் ஒரு அதிசயத்தை அவன் கண்ணால பாக்குற வரைக்கும் அது கர் வந்தவர் கர்த்தருடைய தூதனானவர் என்று அறியாமல் அறியாமல் இருந்தான். அதற்கான ஒரு உணர்வு கூட அவன் இடத்துல இல்லை. இவன் தான் பயப்படுறானே தவிர அவன் மனைவி பயப்படவே இல்லை. ஆனா அவன் மய அவன் மனைவி ரொம்ப தெளிவா இருக்கா. முதல்ல அவளுக்கு தரிசனமாகி பேசும்போதும் தேவனுடைய தூதனின் சாயலில் இருப்பதை உணர்ந்தாள். அவ வந்து சந்தேகப்படலை, இது யாரு வந்தது யாரு அப்படின்றது சந்தேகப்படலை. ஆனா அவ உறுதியா என்ன நம்புறா, இது தேவனுடைய தூதனாதான் இருக்க முடியும் அப்படின்றத நம்புறா. அது மட்டும் இல்ல, தன் கணவன் சாகவே சாவோம் என்று சொல்லும் போது அவ என்ன சொல்றா, அந்த வசனம் வாசிப்போமா? இருபத்தி மூன்றாம் வசனம். அதற்கு அவன் மனைவி, கர்த்தர் நம்மை கொன்று கொன்று போட சித்தமா இருந்தால் அவர் நம்முடைய கையிலே சர்வாங்க தகன பலியையும் போஜன பலியையும் ஒப்புக்கொள்ள மாட்டார், இவைகளை எல்லாம் நமக்கு காண்பிக்கவும் மாட்டார், இவைகளை நமக்கு அறிவிக்கவும் மாட்டார் என்றாள். எவ்வளவு அழகா சொன்னால ஒரு எக்ஸாம்பிள். நம்ம சாகவே சாக மாட்டோம், எப்படி சாவோம்? அவர் இவ்வளவு தூரம் நம்மளுக்கு இறங்கி வந்து இவ்வளவு காரியங்களை நம்ம கூட பேசிட்டு போயிருக்கிறாரு, நம்ம எப்படி செத்து போயிடுவோம்? இதெல்லாம் நம்மளை சாவறதுக்காகவா இந்த நற்செய்தியை நமக்கு சொல்லிட்டு போனாரு? நம்மளை கொன்று போட சித்தமா இருந்தால் நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம நம்மளை கொன்று போடணும் அவர் அப்படின்னு அவர் சித்தம் கொண்டிருந்தால் நம்மளுடைய சர்வாங்க தகன பலியையும் நம்முடைய போஜன பலியையும் அவர் ஏற்றுக்கொண்டிருக்கவே மாட்டாரே. அவருடைய அதிசயங்களை எல்லாம் நமக்கு காண்பிச்சிருக்கவும் மாட்டாரு. இப்போ அந்த தூதனானவர் அக்னி ஜுவாலையில ஏறி போனது ஒரு அதிசயம் தான் இல்லையா? இது வரைக்கும் யாரும் பார்த்திருக்க மாட்டாங்க, இவங்க கண்களுக்கு அது தெரியுது. ஃபர்ஸ்ட் டைம் வந்தப்போ அவ பார்க்கல அந்த மாதிரி எந்த சூழ்நிலையும். ஆனா இந்த டைம் ஏன் அந்த மாதிரி நடக்குதுன்னா அவன் கண்டு உணரணும் அப்படின்றதுக்காகவே அது நடக்குது. அதுதான் சொல்றா, இவ்வளவு அதிசயங்களை அவர் காண்பிச்சிருக்க மாட்டாரு, நமக்கு என்ன நடக்க போகுது, நான் அடுத்தது என்ன நடக்க போகுதுன்றதையும் அறிவித்திருக்க மாட்டாரே அப்படின்னு சொல்லி சொல்றா.
ஒண்ணு நம்ம புரிஞ்சுக்கணும், இவங்க சாகிறதுக்காக கர்த்தர் ஒன்றும் தம்முடைய தூதரை அனுப்பி நீ ஒரு குமாரனை பெறுவாய்ன்னு போய் அந்த பெண்ணுக்கு வாக்கு பண்ணு, நற்செய்தி சொல்லு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லல. அவங்கள வாழ வைக்கணும், அடுத்த ஸ்டெப்புக்கு அவங்கள கூட்டிட்டு போகணும். ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிக்க இவர்கள் மூலமாக ஒரு பிள்ளை பிறக்கணும் அப்படின்றதுக்காகவே கர்த்தர் ஒரு தூதனை அவர்களுக்கு அனுப்புகிறார். ஒருவேளை மனோவாவின் மனைவி தனக்கு பிள்ளை வேணும்னு கர்த்தரிடத்துல ஜெபித்திருக்கலாம். அதுக்காக கூட கர்த்தர் அவளுக்கு தரிசனமாகி இருக்கலாம். மனோவாவின் மனைவியை குறித்து சொல்லும் போது அவள் மலடியாய் இருந்தாள் என்று வசனம் சொல்லுகிறது. ரெண்டாம் வசனம் பாருங்க, நியாயாதிபதிகள் பதிமூன்று ரெண்டு. அப்பொழுது தான் வம்சத்தானாகிய சோரா ஊரானான ஒரு மனுஷன் இருந்தான், அவன் பேர் மனோவா. அவன் மனைவி பிள்ளை பெறாத மலடியாய் இருந்தாள். திருமணமாகி ரொம்ப வருஷம் ஆச்சு, ரொம்ப வருஷம் ஆகியும் பிள்ளை இல்லாமல் இருக்கிறார்கள். அவளை மலடி என்று எல்லாரும் அழைக்கிறாங்க. அதனாலதான் இந்த இடத்துல மலடியா இருந்தாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எத்தனை வருஷம் ஆயிருக்கும்னு தெரியல, ஆனா ரொம்ப நாளா பிள்ளை இல்லாமல் இருக்கிறாள். இதன் பிறகுதான் இதுக்கப்புறம் பிள்ளையே பிறக்காது அப்படின்ற சூழ்நிலைக்கு அந்த ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. அப்படிதான் இருந்திருக்கும் இல்லையா? இதுக்கப்புறம் நமக்கு பிள்ளையே பிறக்காது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த அவளுக்கு கர்த்தரிடத்துல ஒரு ஜெபத்தை வச்சிருப்பா. நிச்சயமா கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணியிருப்பா, எனக்கு ஒரு பிள்ளை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால கர்த்தர் அவளுடைய ஜெபத்துக்கு பதிலளிக்கும் விதமாக கர்த்தருடைய தூதனானவரை அவளுக்கு அனுப்பி நற்செய்தி அறிவிக்கிறார். மூன்றாம் வசனம் பாருங்க. கர்த்தருடைய தூதனானவர் அந்த ஸ்திரீக்கு தரிசனமாகி அவளை நோக்கி, இதோ பிள்ளை பெறாத மலடியான நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய். எப்படி சொல்றாரு? பிள்ளை பெறாத மலடியான நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய் என்று கர்த்தர் அவளுக்கு வாக்கு பண்ணுகிறார். அது என்ன அவளுக்கு நற்செய்தி. இவ்வளவு நாள் எல்லாரும் அவளுடைய அவளை வந்து தூஷிச்சிருப்பாங்க, ஒரு பிள்ளை பெத்துக்கிறதுக்கு கூட வழி இல்லையே அப்படின்னு சொல்லி அவளை வந்து ரொம்பவே கேவலமா பேசியிருப்பாங்க இல்லையா? ஆனா இப்போ அந்த பேச்சுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டும்படியாய் கர்த்தர் ஒரு நற்செய்தியை அவளுக்கு அனுப்புகிறார். இவ்வளவு நாள் உன்னை எல்லாரும் மலடி மலடின்னு சொல்லி இருந்தாங்களே, இனி நீ மலடி கிடையாது, நீ பிள்ளை பிறக்க, உனக்கு ஒரு பிள்ளை பிறக்க போகுது, நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய் என்று கர்த்தர் அவளுக்கு வாக்கு பண்ணுகிறார். இவளுக்கு அந்த நற்செய்தி சந்தோஷமா இருக்கு, ஆச்சரியமாவும் இருக்கு. ஆனா மனோவாவுக்கோ இதுல ஒரு சந்தோஷம் இருக்கிற மாதிரியும் ஒரு ஆச்சரியம் இருக்கிற மாதிரியும் தெரியல. அதுக்கு மாறாக சந்தோஷத்துக்கு பதிலாக என்னதான் இருக்கு, அவன்கிட்ட சந்தேகம் தான் அதிகமா நிறைந்திருக்கிறது. அவனுடைய சுய அறிவுல அதை யூகிக்க பாக்குறான். இது எப்படி நடக்கும், இது தேவனுடைய தூதன் தானா, அது உண்மையா நடக்குமா நடக்காதா அப்படின்றத போல பல கோணங்கள்ல அவன் யோசிச்சு கொண்டிருக்கிறான். இன்றைக்கு நாம இந்த மனோவாவை போல உணர்வில்லாதவர்களாய் இருக்கிறோம். மனோவாவை போல உணர்வில்லாதவர்களா நாம இன்றைக்கு இருக்கக்கூடாது.
தேவனுடைய வார்த்தையை சந்தேகத்தோடு பார்க்காமல் சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொண்டு கர்த்தரை துதிக்க வேண்டும். நமக்கும் நிறைய வாக்குத்தத்தங்களை கர்த்தர் கொடுத்திருப்பார். உங்களுடைய சூழ்நிலைகள் மாறப்போகிறது என்று கர்த்தர் என்ன பண்ணிருப்பாரு, அநேக வாக்குத்தத்தங்களை உங்க சூழ்நிலைக்கு ஏற்றது போல கொடுத்திருப்பார் வாக்குத்தத்தங்களை. ஆனா உங்க சூழ்நிலை அப்படியே தலைகீழா இருக்கும். அவர் கொடுத்த வாக்குத்தத்தத்துக்கு மாறாக உங்களுடைய சூழ்நிலை இருக்கும். இவள் மலடியா இருக்கிறாள், ஆனால் பிள்ளை பெறுவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார் அந்த இடத்துல. அதே போல உங்களுடைய வாழ்க்கையிலும் ஆப்போசிட்டா இருக்கலாம். கர்த்தர் சொல்லலாம் உனக்கு வறுமையே இருக்காதுன்னு. ஆனா இன்னைக்கு நீங்க வந்து வறுமையில இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்லிட்டாரு அப்படின்ற அந்த வார்த்தையை நீங்க விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு அதையே பிடிச்சு கொண்டு இருந்தீங்கன்னா நிச்சயமா அந்த வறுமை நீங்கி நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுடைய வறுமை நீங்கி போம். நம்மளுடைய நம்ம கிட்ட கர்த்தர் எதிர்பார்க்கறது ஒரே விஷயம் தான், விசுவாசம். அவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு அப்படியே விசுவாசிக்கணும். சந்தேகப்பட்டுட்டே இருந்தானா நம்மளுடைய வாழ்க்கையில அவர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேற தாமதமாகும். நம்ம வாழ்க்கையில இது வரைக்கும் தேவன் எவ்வளோ பல நன்மைகளை செய்திருக்கிறார். நம்ம இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறோம்னு இல்ல, நம்ம என்னைக்கு ரட்சிக்கப்பட்டோமோ, நமக்கு என்னைக்கு பிறந்தோமோ, பிறந்ததுல இருந்தே நம்ம நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா கர்த்தர் நம்ம வாழ்க்கையில நிறைய நன்மைகளை செய்திருக்கிறார். அவைகளை எல்லாம் நம்ம கண்டும் கேட்டும் அனுபவித்தும் நாம் உணராதவர்களா இருக்கக்கூடாது. இதெல்லாம் ஏற்கனவே எனக்கு இந்த கஷ்டத்துல இருந்தேன், கர்த்தர் தான் எனக்கு நன்மை செஞ்சு அதுல இருந்து எனக்கு விடுவிச்சாரு. நான் இப்படி வெக்கப்பட்டு போக இருந்தேன், ஆனா கர்த்தர் என்னை காத்தாரு, என்னை வெக்கப்பட்டு போக விடாம காத்தாரு. அப்போ சில காரியங்களை, சில நன்மைகளை உங்க வாழ்க்கையில பார்த்திருக்கிறீங்க, கேட்டிருக்கிறீங்க, அனுபவிச்சிருக்கிறீங்க, அதை ருசி பார்த்திருக்கீங்க. ஆனா இன்னைக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு சொன்ன உடனே பழசெல்லாம் மறந்துடக்கூடாது. பழைய நினைவுகளை நினைச்சு பாருங்க. ஆமா, இது மாதிரி ஒரு சிச்சுவேஷன் அன்னைக்கு வந்தது, அந்த இடத்துல கர்த்தர் என்ன காத்தார், அது போல இந்த பிரச்சனையில இருந்து எனக்கு ஒரு பதில, எனக்கு ஒரு விடுதலையை கொடுப்பாரு அப்படின்னு விசுவாசத்தோட இருக்கணும். அவிசுவாசத்தோட இருக்கக்கூடாது. நடக்குமா நடக்காதா, செய்வாரா செய்ய மாட்டாரான்னு அவிசுவாசத்தோட இல்லாம கர்த்தரை முழுவதுமாய் நம்ப வேண்டும். கர்த்தர் என்னை பார்க்கல, கர்த்தர் என் ஜெபத்தை கேட்கல, அவர் என்னை கைவிட்டுட்டாருன்னு நினைக்காதீங்க. உங்க பிரச்சனையை தீர்ப்பதற்காகத்தான் கர்த்தர் வேலை செய்து கொண்டிருக்கிறார். உங்கள் பிரச்சனையை தீர்ப்பதற்காக தான் கர்த்தர் வேலை செய்து கொண்டிருக்கிறார். அதுக்கான வேலையில அவர் இறங்கி இருக்கிறாருன்னும் போது நீங்க என்ன பண்ணணும், உங்க பிரச்சனையை பார்த்து கவலைப்படாம அடுத்து என்ன பண்ணணும், ப்ரேயர் பண்ணணும். ப்ரேயர் லைஃபை அதிகரிக்கணும். கர்த்தரோடு கூட அதிக அதிகமா இடைப்படும் போது கர்த்தர் அந்த காரியங்களை இன்னும் சுலபமா முடிக்க அவருக்கு ஏதுவா இருக்கும். நீங்க விசுவாசத்துல பின்தங்கிட்டீங்கன்னா அவர் செய்கிற காரியங்கள் எல்லாம் சீக்கிரத்துல செய்து முடிக்க முடியாது. நீங்க விசுவாசத்தோட ஜெபத்துல தரித்திருக்கும் போதுதான் கர்த்தர் செய்கிற அந்த பின்னாடி அவர் செய்து கொண்டிருக்கிற காரியங்கள் எல்லாம் சீக்கிரத்துல அவரால் செய்ய முடியும்.
உங்க பிரச்சனையை தீர்ப்பதற்காகத்தான் கர்த்தர் வேலை செய்து கொண்டிருக்கிறார். அதை உங்கள் கண்களால் காணவும் முடியாது, உங்கள் காதுகளால் கேட்கவும் முடியாது, உங்கள் அறிவால் உணரவும் முடியாது. ஆனா அது ஏற்ற வேளையில விளங்கும். அதிசயம் விளங்கினது இல்லையா? அது போல உங்க வாழ்க்கையில ஏற்ற வேளையில அதிசயம் விளங்கும். அது நிச்சயம் நடக்கும். உங்க பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும். அதனால மனோவாவின் மனைவியை போல உங்களுக்கு நற்செய்தி வரும்போது சந்தேகப்படாமல் விசுவாசியுங்கள். மனோவாவை போல சந்தேகத்தோடு ஒவ்வொரு கேள்வியா கேட்டுட்டே இருக்காதீங்க. இதை இது செய்ய முடியுமா, அது செய்ய முடியுமான்னு கேட்காதீங்க. நீங்க கேட்டாலும் செய்யறதுக்கு அவர் வல்லவராக இருக்கிறார். ஆனாலும் முழு விசுவாசத்தோட நம்ம வந்து அவரை பற்றி கொள்ளும் போது அந்த சமயத்துல அதிசயம் விளங்கும் போது அவர் இன்னும் சந்தோஷப்படுவார் இல்லையா? நம்ம ச விசுவாசத்தோட அவரை கேட்கும்போது அவர் சந்த சந்தோஷப்படுவார். சந்தேகத்தோட கேட்கும்போது மன வருத்தத்தோட உங்களுக்கு செய்வார். அவர் மன வருத்தப்படுத்த வேண்டாம். ஏன்னா நமக்கு அநேக நன்மைகளை அவர் செய்திருக்கிறார். அதனால இன்னைக்கும் கர்த்தரை முழு இருதயத்தோடு விசுவாசித்து அவர் சொல்லுகிற வார்த்தைகளை கேட்டு அதுல உறுதியாய் பற்றி கொண்டிருப்போம். ஆனால் உங்களுக்கு அதிசயம் விளங்கும். கர்த்தர் நல்லவர்.